திருமூலர் வந்து காயசித்தி பண்ணிட்டாரு இல்ல, சாமி காயசித்தி முடிச்சுட்டாரு.
ம். ஓகே. ம்.
முடிச்சதுக்கு அப்புறம் இந்த இடையன் உடம்புல புகுந்தாரு. இந்த காயசித்தியான உடம்ப எரிச்சுட்டாங்க.
ஓகே.
கர்ப்ப சாதனை பண்ணாருல்ல, பூராத்தையும் எடுத்துட்டாங்கல்ல, யார் கையில இருக்கு?
ம் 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 ம். ஓகே.
திருமந்திரம் எழுதி வைக்கிறதுக்காகத்தான் அவர் உட்கார வச்சுட்டாங்க திரும்ப.
ஆமா சாமி. ஆ, இந்த ஆ. ம்.
ஆனா இந்த கர்ப்பசாதனை பண்ணிட்டேன் உடம்பு அழியாதுங்கிறது யார் கையில இருக்குன்னு
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
எரிச்சுட்டாங்க உடம்பே.
ஆமா சாமி. ம்.
ரெண்டாவது மூவாயிரம் வருஷம் சிக்க வச்சுட்டாங்க ஒரு உடம்புக்குள்ள.
ம்.
அப்ப கர்ப்பசாதனை பண்ணாலும் எவ்வளவு வாசி நம்ம பண்ணிட்டாலும் சரி, தசதீட்சை முடிச்சு அகஸ்தியர் வந்து தசதீட்சைக்கு அற்புதமா அது என்னது ஹைப் சொல்லுவீங்கல்ல, அது அந்த மகத்துவத்தை உணர்த்துறதுக்கு நிறைய சொல்லுவாரு.
ம். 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 ம்.
அதுல ஒரு இடத்துல என் போல தேகமாகும்னு சொல்லி சொல்லுவாரு.
ம்.
என்ன மாதிரி உடம்பு உனக்கும் மாறிடும், அதனால இதை பண்ணும்பாரு
ஓகே.
கர்ப்பசாதனைக்கு.
ம்.
அப்படி கர்ப்பசாதனை பண்ணாலும் உடம்ப புரிஞ்சிட்டாங்கல்ல,
ஆமா சாமி.
யார் கையில இருக்கு உடம்பு வச்சுக்கிறதும் இல்லை கொடுக்கறதும்
ம்.
யார் கையில இல்ல. ரெண்டாவது கர்ப்பசாதனை பண்ண உடம்பு எரிஞ்சு போச்சு இல்ல, தீக்கிரையாயிடுச்சே.
கண்டிப்பா. ஆமா சாமி.
மூவாயிரம் வருஷம் இருந்தாலும் சரி வான்வெளியா இறங்கிதான் வர்றாரு. அஷ்டசித்து இருந்திருக்கு,
ஓகே சாமி.
இருந்தாலும் உடம்பு மறுபடியும் அந்த உடம்பு ஒண்ணும் பண்ண முடியல, திரும்ப கொண்டு வந்திருக்கலாம்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
இடையின் உடம்பை விட்டுட்டு அவர் வெளியே வந்துட்டார் சாமி.
ஓகே சாமி.
இடையன் உடம்புக்கு உள்ள போறாரு.
ஓகே.
மாடுகள் எல்லாம் இது பண்ணிட்டு அவர் மனைவிட்டையும் சொல்லிட்டு தான் வெளியே வர்றாரு, நான் இடையன் இல்லைன்னு சொல்லிட்டு தான் வர்றாரு.
ம். ம்.
இடையன் செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டாரு.
Okay okay.
பசுக்களுக்கு அமைதி கொடுத்துட்டாரு. ரெண்டாவது அந்த அம்மாவிட்டையும் சொல்லிட்டாரு, புரிஞ்சிருச்சு அவங்களுக்கும்.
ஓகே. ம்.
இனிமே இடையன்கிற அடையாளம் அவருக்கு தேவையில்லை.
ஓகே சாமி.
அப்ப அந்த உடம்ப அங்கேயே போட்டுட்டு டக்குன்னு பழைய உடம்பு போயிருக்கலாம்ல.
ம். கண்டிப்பா.
ஆனா எரிச்சுட்டாங்க. அதை எரிச்சதை திரும்ப கொண்டு வந்திருக்கலாம்ல.
ம்.
அஷ்டசித்தம் இருக்குல்ல,
ம் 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 ம்.
எட்டு இருக்கு சாமி, ஒண்ணு ரெண்டு இல்ல,
ஓ.
கொண்டு வந்திருக்கலாம்ல.
கண்டிப்பா சாமி.
ஏன் கொண்டு வரல? ஏன்னா அந்த உடம்புல இருந்து தவா இருந்திருக்கலாம்ல.
ஆமா, திருப்பி எடுத்துட்டு வந்து அதுலயே இருந்திருக்கலாம்.
ஆஹ் சம்பந்தர் வந்து அந்த எரிச்ச எலும்புல இருந்து ஒரு பொண்ணை கொண்டு வந்தார்ல, இவர் கொண்டு வரலையா?
ஆமா, ஒரு ஆமா சாமி, பூம்பாவை பூம்பாவை.
ஏன் கொண்டு வரல? கொண்டு வர்றதும் கொண்டு வராம நிக்கிறதும் நம்ம கையில இல்ல.
ஓ.
பரமன் வந்து கர்ப்பசாதனை பண்ண ஒரு உடம்பே எரிச்சிருக்காருன்னா அது காரணம் இருக்கும், நாம அதுல கை வைக்கக்கூடாதுன்னு சும்மா இருந்திருக்கணும்.
ஓ, சரி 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 சரி. ஓகே ஓகே, புரியுது புரியுது.
கர்ப்பசாதனை பண்ணா உடம்ப தக்க வச்ச முடியுங்கிறது யார் கையில இருக்கு? ஒருத்தர் கையில இல்ல.
நம்ம கையில இல்ல. ஓ.
திருமூலர் உடம்பே தூக்கிட்டாங்க.
நான்
நம்மளெல்லாம் தூக்குறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்?
எவ்வளவு நேரம்?
ஒரு நிமிஷம். அவர் என்ன நினைச்சாரோ முடிஞ்சு போயிடும், அவ்வளவுதான். அதனால பரமனை நம்பணும். இதெல்லாம் வந்து செய்யலாம், நல்ல விஷயம், ரொம்ப நல்லது.
ம்
ஸ்தூல தேகத்தை சுத்தம் பண்றது.
ம் ம் ம்.
ஏன்னா துண்ணுட்டு துண்ணுட்டு தூங்குறதுக்கும் கர்ப்பசாதனைக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே சாமி.
கர்ப்பசாதனை வந்து ஸ்தூலத்து மேல பற்ற விட்டு உயிர் மேல பற்ற வச்சுக்கிறது.
ம்.
உனக்கு உடம்பை தக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை அவனுக்கு, உயிரை தக்க வச்சுக்கணும் அவனுக்கு.
ஓகே ஓகே. ம். Okay okay.
அதாவது ஓங்காரத்தை தக்க வச்சுக்கணும் அவனுக்கு. இந்த உடம்ப கூட எடுத்துக்கோ, எனக்கு இந்த உடம்புல எவ்வளவு என்ன பலமும் வேண்டாம், ஆனா உயிர் இருக்கட்டும்.
புரியுது சாமி. ம் ம்
நான் உனக்கு உன்னை வந்து தியானம் பண்ணிட்டே இருக்கிறேன், இந்த உயிரை எடுத்துடாத.
ம்.
ஏன் அவன் கர்ப்பசாதனை பண்றதுல இவ்வளவு ஆர்வம் வருதுன்னா, செத்து போயிட்டா தியானம் தவத்துல ஈடுபட முடியாது.
கண்டிப்பா.
அவனுக்கு நூறு வருஷம் இருநூறு வருஷம் அசைவில்லாம தவ தவத்துல சமாதியில இருந்து சிவானந்தத்தை பருகணும்னு அவனுக்கு பேராசை.
ம். ஓ.
இது எப்படி தப்புன்னு ஆகும்?
ம்.
ஆனா காத்துல பறக்கணும்னு பண்றதெல்லாம் அதெல்லாம் மடத்தனம்.
ஓகே.
அஷ்டசித்த ஆயிடணும், தொட்டா பொண்ணாகணும், அதை பண்ணணும் இதை பண்ணணும், இந்த இந்த சேட்டை எல்லாம் இதெல்லாம் Ego பண்ற வேலை.
ம் ம். Okay okay.
சமாதி நிலைக்காக அந்த கர்ப்பசாதனை பண்ணிட்டு உடம்பு வந்து அழியாது, கல்ப கோடி காலம் நான் சமாதிக்குள்ள இருந்து தியானத்துல இருப்பேன்.
ம்
இது வந்து ரொம்ப அற்புதமான விஷயம்.
ம் ம்
இதுக்கு ஈடு வேற இல்லை. ஏன்னா அவன் நோக்கம் வந்து இறை இன்பத்தை பருகிறது,
ம். ஓகே ஓகே.
அது வேற. இந்த மரத்துல தாவறது, காத்துல பறக்கிறது, இந்த வேலையில மரணங்கிறதெல்லாம் வேற. அது வந்து ஆணவ மலத்தை வளர்க்குற வேலை.
புரியுது சார்.
இது முக்தி இன்பத்தை அனுபவிக்கிற வேலை.
Okay okay.
அப்படி வரணும். கர்ப்பசாதனை மேல அப்படி ஆசை வந்ததுன்னா ரொம்ப நல்லது.
அப்படி ஒரு ஆசை வரணும். Okay okay.
ஜீவனை தக்க வச்சுக்கணும், ஜீவன் இருந்தா தான் சிவனை நான் நினைக்க முடியும்.
ம்.
இது இருந்தா ரொம்ப நல்லது.
Okay sir.
வேற வழியா வச்சுக்கப்படாது.